Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி வந்து வஞ்சர மீனோட பிரியாணி தாங்க பண்ண போகிறோம். இது வால் மண்டை ஒரு 2-3 துண்டெல்லாம் தனியாக வச்சுருக்கிறேன். இது கிரேவியில் போட்டுடலாம். இது வந்து வறுத்துல நாங்கள் இதுக்கு வந்து வறுக்கிறதுக்கு பாருங்கள், மசாலா, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா இதை அப்படியே போட்டு நல்லா தடவி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இது வச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் பிரியாணி வந்து செய்யலாம் வாங்க. அதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ செய்கிற ஒன்று ஒன்றா நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு போடும்போது. இது வந்து கிரேவியில் போடணுங்க. இதெல்லாம் வதக்கின பிறகு நான் போட போட உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. இது தடவி வந்து 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்து தடவி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நாங்கள் வறுத்துக்கலாம். இது அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் போட்டுட்டேன். நான் செய்கிற அளவு வந்து 1 கிலோ பிரியாணிங்க. 1 கிலோ பிரியாணிக்கு எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு 150 கிராம் எண்ணெய் போட்டுட்டேன். பாருங்க, லவங்க, பட்டை, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 1/4 கிலோ வெங்காயம், 4-5 பச்சை மிளகாய், உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து ப்ரௌன் கலராக வரட்டும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா வதங்கட்டும். நான் 150 கிராம் போட்டுருக்கிறேன். நீங்கள் 200 கிராமாக இருந்தால் போடுங்க. நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் சாப்பிடுவேன் எங்கள் வீட்டில். அதனால் நல்லா வதங்கட்டும். இது பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். நல்லா ப்ரௌன் கலர் வந்துச்சுங்க. இப்போ வந்து 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டால் தான் நல்லா வந்து பச்சை வாசனை போகட்டும். இப்போ வந்து ஒரு 4 தக்காளி, புதினா, கொத்தமல்லி இது போட்டுக்கலாம். நல்லா வதங்கி மசஞ்சு வரட்டுங்க. இப்போ இதில் மசாலா போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடுங்க. மஞ்சள் தூள், கரம் மசாலா, தனியாத்தூள் அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இது அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா மசஞ்சு வரணுங்க. மசாலாவே இது தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி எல்லாம் தெரியவே கூடாது. அந்த மாதிரி நல்லா வதக்கணும். இதில் வந்து பாதி நல்லா மசஞ்சிச்சு. இப்போ வந்து தயிர் போட்டுக்கலாம். ஒரு 10 ரூபா பாக்கெட் வந்து தயிர் ஒன்று போட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சப்பழம் ஒன்று முழுசாக ஒன்று போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்குனா நல்லா மசஞ்சு வரட்டும். இன்னும் பாருங்க, நல்லா மசஞ்சு வந்துச்சு. நல்லா இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு கொதி வரட்டும். இப்போ வந்து இந்த மீன் வச்சுருக்கிறோம்ல, அது போட்டுக்கலாம். மீன் எப்போவுமே வந்து கொஞ்சம் இதில் போடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து மீனோட டேஸ்ட்டு அதில் இறங்கி 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த மீனை வந்து நாங்கள் தனியாக எடுத்துடலாம். 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
மீனெல்லாம் போட்டு 2 நிமிஷம், இந்த மீன் போட்டால் தான் தலை வால் அந்த மாதிரி இருந்தால் போட்டுட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் கொதி வந்தவுடனே மீனெல்லாம் தனியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நாங்கள் அளவு தண்ணி போட்டு அரிசி போட்டுக்கலாம். எப்போவுமே வந்து மீன் போட்டு செஞ்சால் தான் இந்த டேஸ்ட்டு வந்து அதில் இறங்கும். இல்லைனா உங்களுக்கு குஷ்கா மாதிரி இருக்கும். மீன் மட்டும் மேலே வறுத்து வச்சா இதில் வந்து மீனோட டேஸ்ட்டு வந்து குஷ்கா மாதிரி தான் இருக்கும், இறங்காது அதில். இந்த மாதிரி மீன் போட்டு செஞ்சால் தான் உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும், பிரியாணி டேஸ்ட்டு வரும். எப்போவுமே இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் மீன் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வந்த பிறகு இது எடுத்துடணும் நாங்கள் எப்போவுமே. அப்போ தான் மீனோட பிரியாணின்னு சொல்லுவோம். இல்லைன்னா குஷ்கா மாதிரி இருக்கும். இப்போ கொதிக்குதா? இப்போ வந்து இந்த மீன் வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா தனியாக எடுத்துடலாம். நல்லா வடிகட்டி தனியாக எடுத்துக்கலாம். அதில் வந்து அந்த மீனோட ஸ்மெல்லு வந்து இறங்கியிருக்கும். இதுவும் நாங்கள் மேலே போட்டுக்கிட்டால் நல்லா ஸ்மெல் எல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். இது தனியாக எல்லாமே எடுத்துடலாம், போட்டதெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், இது நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த டம்ளரோட 4 டம்ளர் இருந்துச்சுங்க அரிசி ஒரு கிலோக்கு. இப்போ வந்து 7 டம்ளர் எடுத்து வச்சுக்கிறேன் தண்ணி. இதில் வந்து தண்ணி கொஞ்சம் இருக்குது. நாங்கள் வந்து அரிசிலையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் நான் 7 டம்ளர் போட்டு வச்சுக்கிறேன் தண்ணி. இதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து கொதி வந்த பிறகு அரிசி போட்டுக்கலாங்க. இது மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நான் உப்பெல்லாம் கரெக்டாக போட்டுட்டேன் இதில். இப்போ வந்து நல்லா கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். கொதி வந்த பிறகு அரிசி போடலாம். இப்போ வந்து இந்த மீன் வந்து தவால எண்ணெய் போட்டுருக்கிறேன். எல்லா மீனும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து மீன் போட்டுட்டு எல்லா மீனும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். எல்லாமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நல்லா கொதிக்குது. இந்த அரிசி வந்து இதில் நாங்கள் போட்டுடலாம். நல்லா அரிசி போட்டுட்டுங்க பாருங்க, நல்லா கொதி வரட்டும், பாதி வெந்து வரட்டும், மூடி வச்சிடலாம் இது. இப்போ வந்து மீனெல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது. சும்மா லைட்டாக இது பண்ணுங்க, போட்டு கிண்டாதீங்க, உழஞ்சிரும் அரிசி. நல்லா வந்து வேகட்டும், இன்னும் வேகட்டும். மூடி வச்சிடலாம். வந்து தண்ணியெல்லாம் நல்லா இதாகிடுச்சு. இன்னும் வந்து ஸ்லோவிலே வச்சிடலாம், இன்னும் ஒரு 5 நிமிஷம். இப்போ வந்து தவா வச்சு மேலே தம்க்கு வச்சுருக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். இப்போ வந்து மேலே லைட்டாக கலர் போட்டுக்கலாம்.
இதில் போட்டுட்டு இப்போ வந்து நல்லா தம் ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் தம்மான பிறகு இந்த மீனெல்லாம் வந்து இதில் வச்சுக்கலாம். ஒரு கொஞ்சம் தம் ஆகட்டும். இது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா வந்து இது பண்ணி விட்டுக்கலாம், கலக்கி விட்டுக்கலாம் நல்லா. பாருங்க, நல்லா கலக்கிட்டேன். இப்போ வந்து இந்த மீன் வந்து போட்டுக்கலாம். இது அப்படியே மேலே. இது வந்து நல்லா கலக்கிட்டேங்க. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் தம்முல வைக்கலாம். அதனால் இந்த வறுத்த மீனும் இது மேலே வச்சுக்கலாம் அப்படியே. இந்த மீனோட ஸ்மெல்லு அது வந்து டேஸ்ட்டு அதில் இறங்கும் நாங்கள் தம்மில் வைக்கும்போது. இந்த மாதிரி நல்லா பண்ணி தம்மில் வச்சிடலாம். பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல? பாருங்கள், மேலெல்லாம் வச்சுட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து தம் ஆகணும். இது கொஞ்சம் இதாக தான் இருக்குது அரிசி. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஒரிஜினல் வந்து இந்த மாதிரி தாங்க பண்ணணும். இது வர ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே தம்லேயே இருக்கட்டும். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் 3 நிமிஷத்துக்கு அப்புறம். கொஞ்சம் வந்து ஃப்ரை ஆனியன் கூட எடுத்து வச்சுருக்கிறேன், அதுவும் மேலே போட்டுக்கலாம். இது முன்னாடியே போடணும், நான் மறந்துட்டேன். நான் இப்போ போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட், இது மூடிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையான ஃபிஷ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மேலே வச்சிடலாம். இந்த பக்கம் பாருங்கள், இப்படி வந்திருக்கு. நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள் நல்லா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஒரிஜினல் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமாக இருக்குது. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரிஜினல் மீன் ஃபிஷ் பிரியாணினா இதுதாங்க, செம்மையான. இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோலாம் போட முடியும். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். பாய், லவ் you.